கோவையில் தமிழ்நாடு வூசு சங்கம் மற்றும் டி.எஸ். மெட்ரிக் பள்ளி இணைந்து கேலோ இந்தியா பெண்களுக்கான மாநில அளவிலான வூசு போட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வீராங்கனைகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கேலோ இந்தியா பெண்களுக்கான மாநில அளவிலான வூசு போட்டி கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள டி.எஸ். மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு வூசு சங்கத்தின் மாநில தலைவர் அலெக்ஸ் அப்பாவு அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கவுமார மடாலயம் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் மற்றும் மாநகர போக்குவரத்து ஏ. சிற்றரசு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் ஆகியோருக்களுக்கான நடைபெற்ற போட்டியில் சென்னை, கோவை, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, விழுப்புரம், திண்டுக்கல், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 200க்கும் மேற்பட்ட வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் சான்சோ, தாவுலு ஆகிய இரு பிரிவுகளில் மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். தொடர்ந்து வெற்றி வீராங்கனைகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, அரசு பொறியியல் கல்லூரி ஓய்வு பெற்ற முதல்வர் தாமரை ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கலப் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு வூசு சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜான்சன் மாஸ்டர் மற்றும் கோவை மாவட்ட தலைவர் கணேசன் உட்பட மாநில, மாவட்ட நிர்வாகிகள் பலர் இணைந்து செய்திருந்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து வேதஸ்ருதி. நான் வந்து 8 இயர்ஸாக ஊஷு பிளேயராக இருக்கேன். இப்போ வந்து கேலோ இந்தியா ஸ்டேட் உமன்ஸ் லீக் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த உமன்ஸ் லீக் வந்து நாங்கள் முதல்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பார்ட்டிசிபேட் பண்ணதுனால எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜில் மெடிக்கல் சீட் அலாட் ஆயிருக்கு. அதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் எங்களோட ஸ்போர்ட் டெடிக்கேட்டடாக ஹார்ட் ஒர்க் பண்ணனால எங்களுக்கு இவ்வளோ இது கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் எங்கள் ஹெல்ப் ஆனது எங்களோட master, Tamil Nadu secretary mister P Johnson, அப்புறம் கோயம்புத்தூரோட பிரசிடென்ட் கணேசன் சார். இவங்க எல்லாரும் எங்களை ஹெல்ப் பண்ணி நாங்கள் இத்தனை நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணி மெடிக்கல் சீட் வாங்கியிருக்கோம். தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் எங்களுக்கு மெடிக்கல் சீட் கிடச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் நன்றி. இன்னைக்கு வந்து ஸ்டேட் விமென்ஸுக்கான லீக் நடக்குது. ஸ்டேட் லீக்னா வந்து தமிழ்நாட்டில் இருக்க பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மாணவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. ஷான்சு, டவுலு ரெண்டு பிரிவுகளில் போட்டி நடக்குது.
கோயம்புத்தூர், சேலம், வெள்ளூர், திண்டுக்கல், அந்த மாதிரி எல்லாம் நிறையா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க. மெயினாக வந்து எங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ்லேயும் டெவலப் ஆகிருக்கோம், அதே டைமில் ஸ்டடீஸ்லேயும் அதே லெவலில் இருக்கும். செல்ஃப் டிஃபென்ஸ் நல்லா வரும். அப்புறம் டிசிப்ளின்ங்கிறது கோச்சஸ் வந்து நிறையா சொல்லி கொடுப்பாங்க. அந்த வகையில் எல்லாத்துலேயுமே நம்ம எக்ஸல் ஆகலாம்.
என் பேர் லக்ஷ்மி பிரபா. நான் வந்து ஊஷு 12 இயர்ஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி மேட்சஸில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டுருக்கேன். இதுக்கு என்னோட கோச் வந்து பி ஜான்சன். அவர்னால தான் வந்து நான் இவ்வளோ தூரம் வந்து இந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி என்னால் மெடல் அடிக்க முடிஞ்சது. அண்ட் my parents, இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப thanks. And இன்னைக்கு வந்து கேலோ இந்தியா ஸ்டேட் உமன்ஸ் லீக் நடக்குது. இதில் வந்து நிறையா உமன்ஸ்க்காக நடக்கிற லீக். நிறையா கேர்ள்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட பிரேவ்னஸை நல்லா காட்டிட்டு இருக்காங்க. அண்ட் எனக்கு வந்து இந்த ஊஷு கேம் மூலியமா திருவண்ணாமலை மெடிக்கல் காலேஜில் மெடிக்கல் சீட் கிடைச்சிருக்கு. இதுக்கு எல்லாம் ரொம்ப thanks.
Good morning. என் பேர் ஏஆர் மிஸ்பா ஃபாத்திமா. நான் வந்து ஊஷு 6 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கேலோ இந்தியா உமன்ஸ் லீக் அப்படின்னு ஒரு காம்படிஷன் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து உமன்ஸ் அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே டோர்னமெண்ட் எந்த ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து எப்பவுமே கம்மியாக தான் இருப்பாங்க, மெஜாரிட்டியாக பாய்ஸாக தான் இருப்பாங்க. இதை வந்து கேர்ள்ஸ் வந்து இன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதிகமாக பண்ணணும், அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த கேலோ இந்தியா உமன்ஸ் லீக் உமன்ஸ்க்காக நடத்துகிறாங்க. நான் இப்போ வந்து 6 இயர்ஸாக பண்ணுறதுனால எனக்கு வர அச்சீவ்மெண்ட்ஸ், இது நேஷ்னலில் பண்ணுறது, இன்டர்நேஷ்னல் போகிறது, அச்சீவ்மெண்ட் பண்ணி எனக்கு மெடிக்கல் சீட் கிடச்சிருக்கு டாப் 7 ரேங்க்ல வந்ததுனால. அதனால நான் ஜான்சன் செக்ரட்டரி அவருக்கு தேங்க்யூன்னு சொல்கிறேன். என் ரவி மாஸ்டர், என்னோட மாஸ்டர் கோச், அவருக்கு ஒரு thank you சொல்கிறேன். நான் வந்து திருவள்ளூர் மெடிக்கல் காலேஜில் எனக்கு சீட் கிடச்சிருக்கு. Thank you.